மருதநாயகம் 260 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு நபர் இன்னைக்கும் பலர் தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கிறது வியப்பான ஒரு விஷயம்தான். ஒரு மாவீரனா, திறமசாலியா, மர்மமான மற்றும் சர்ச்சைக்குரிய ஒரு மனிதராகவும் வெவ்வேறு கண்ணோட்டத்தில் பார்க்கப்படுறாரு. 18ஆம் நூற்றாண்டோட முற்பகுதியில் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து தன்னோட திறமையினால படிப்படியாக வளர்ந்து கிழக்கிந்திய கம்பெனியுடைய முக்கியமான இராணுவ பதவிக்கு ஒருத்தர் வரணும்னா அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. அதோட இல்லைங்க, பிற்காலத்தில் நெல்லூர் சுபேதாரா வளர்ந்தது, பின்னர் இதே ஆங்கிலேயர்களை எதிர்த்தும் நின்னதுன்னு இவர் வாழ்க்கையில சுவாரஸ்யத்துக்கு பஞ்சமே இல்லை. சீக்கிரமே நம்ம சேனல்ல இந்த வரலாற்று சிறப்புமிக்க நபரை பற்றி முழுமையாக பார்க்கலாம். காத்திருங்க.